அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய velu academy YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கான ஃப்ரீ கிளாஸஸ் தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் யாராவது குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் அவுட் ஆஃப் புக்லேருந்து ஒரு டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொழிக்கலப்பு அல்லது பிற மொழி சொற்கள். மொழிக்கலப்பு என்ற தலைப்பை நம்ம முழுமையாக முடிக்கும் பொழுது நடந்து முடிஞ்ச குரூப் டூவில் கேட்கப்பட்ட மூன்று கேள்விகளுக்கான விடை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகத்திலேருந்து தான் அந்த மூன்று கேள்வியுமே கேட்டிருக்காங்க. எப்பவும் போல் நீங்கள் ஒரு நோட்டும் பென்னு எடுத்துக்கோங்க. நாம் நம்ம ஒவ்வொரு மொழிக்கும் எடுத்துக்காட்டு பார்க்கும்போது அந்த எடுத்துக்காட்டெல்லாம் தலைப்பு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு படிங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம மராத்தி சொற்களும் தெலுங்கு சொற்களும் பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன சொல் பார்க்க போகிறோம் அப்படின்னா கன்னட சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, எப்பவும் போல் இது ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. தமிழகம் கன்னட மொழியுடன் பழங்காலத்திலிருந்தே தொடர்பு கொண்டு உள்ளது. தமிழகம் வந்து கன்னட மொழியுடன் பழங்காலத்திலிருந்து தொடர்பு கொண்டிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விஜயநகர ஆட்சியின் கீழ் சில பேர் வந்து தெலுங்கு நாட்டை சேர்ந்தவர்களாகவும் சில பேர் கன்னட நாட்டை சேர்ந்தவர்களாகவும் இருந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹொய்சாளர்கள் ஹொய்சாளர்கள் சோழ நாட்டை கைப்பற்றி ஆட்சி செய்தபோது கன்னட மொழி வந்து உச்ச நிலையை அடைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தமிழ் பேரகராதி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, முப்பத்தி எட்டு கன்னட சொற்கள் தமிழ் மொழியில் கலந்திருக்கு அப்படின்னு சொல்லுது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? எழுதிக்கோங்க மறக்காமல். அட்டிகை. அட்டிகைனா என்ன சொல்லுவோம்? யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து இதா. அதுக்கடுத்து எகத்தாளம். அடுத்த வார்த்தை என்னென்னா சமாளித்தல். அடுத்து சொத்து. அதுக்கடுத்த வார்த்தை பட்டாக்கத்தி. அதுக்கடுத்து ஒது. அடுத்து என்னன்னா இட்டலம். என்னது? இட்டலம். அடுத்து குலுக்குதல். அடுத்த வார்த்தை என்னது? குலுக்குதல். அதுக்கடுத்து குட்டு. அடுத்து கெம்பு. அதுக்கடுத்து என்னன்னா தாண்டல்.
அடுத்து கடைசியாக என்ன பார்க்க போகிறோம்? எட்டன். இந்த வார்த்தைகள் எல்லாமே எந்த மொழிக்கு சான்று? கன்னட மொழிக்கான சான்றுகள். இதெல்லாம் மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு படிங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.